Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இப்போதே நான் பேசியே ஆகணும் தங்கமே. என் மகளே, என் அன்பு செல்லமே, தனியாக கேட்டுத்தான் பாரேன். ரகசியமாக வச்சிக்கோ, இதை யாரிடமும் கூறாதே தங்கமே. வாழ்க்கையில் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் அனைத்து விஷயத்திலும் தடங்கல்களும் தடைகளும் ஏதாவது ஒரு விதத்தில் வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதானே உன் மன தைரியம். என்னால் முடியாது சாயப்பா என்று நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். இது தெரியாமல் இருக்கிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். இது தெரியாமல் இருக்கிறாய். அதனால் தான் உன்னிடம் பேச ஓடி வந்தேன் தங்கமே. கண்டிப்பாக நீ இதை கேட்டே ஆகணும். உன் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வெற்றியை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷமும் உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கும்போது நீ ஏன் ஒரு சில நேரம் என் மீது கோபப்பட்டு விடுகிறாய்? நீ என் மேல் கோபப்படும் போது தாயின் உரிமையும் இருக்கும். உன் வேண்டுதல்கள் உடனே நடக்க வேண்டும் என்று சிறு பிள்ளை போல் அடம் பிடிக்கிறாயே. அதில் எவ்வளவு நல்லது கெட்டது இருக்கின்றது எனக்கு மட்டும்தானே தெரியும். உன்னை புரிய வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அதனால் தான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும் என்று சொன்னேன். நான் உன்மேல் கோபப்படவே மாட்டேன். நிச்சயம் நல்ல வழி காட்டுவேன் என்று நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும் என்னால் முடியும் என்று கூறும் தன்னம்பிக்கை உன்னிடம் இருந்தால் தோல்விகள் கூட தோற்று போகும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை அவர்கள் வியக்கும்படி வாழச் செய்வேன். சூரியன் வந்தவுடன் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல நீ என்னை நினைத்ததும் உன் துன்பங்கள் மறைந்து போகும். உடல் வலிமையுடையவன் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவன் தான் பலசாலி. நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகிறேன். விரைவில் சுப நிகழ்ச்சி நடத்தப் போகிறேன். நடக்கப் போகுது, பொறுத்திருந்து பார். நீ விரும்பிய வேலை கிடைக்கும். சற்று பொறுமையாக மட்டும் இரு. வாழையடி வாழை போல் குலம் தலைத்தோங்க செய்யப் போகிறேன். உனக்கான புது விடியல் வந்துவிட்டது என்றுதான் சொல்லணும். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும் என்றுதான் சொல்லணும். நம்பிக்கையோடு தான் இரேன். உன் உடல்நிலை சீராக இருக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. யார் நினைத்தாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் எதிரிகள் கூட உன்னை ஒரு நொடி கூட நெருங்க முடியாது. இந்த அப்பாவின் பார்வையில் நீ இருக்கிறாய். மகிழ்ச்சியாக இரு. யாரும் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் விலகி ஓடிவிடச் செய்வேன். உனக்கு மலை போல துன்பங்கள் வந்தாலும் எளிதில் பனிக்கட்டி உருகுவது போல் உருக்கி விடுவேன் நான்.
உன் மனதில் இப்போது ஏகப்பட்ட குழப்பங்கள். திரும்ப திரும்ப அதைத்தான் கூறுவேன். அதனால் தான் நிம்மதியின்றி இருக்கிறாய். எனக்கு நன்றாக புரிகிறது. என் மீது நம்பிக்கைதான் வையேன். உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் காப்பேன் என்று தெரியும் அல்லவா? உனக்காக நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில் எப்போதும் என்று எத்தனை முறை சொல்கிறேன். கவலைப்படாமல் இரு என்று எத்தனை முறை சொல்லுக்கு சொல் சொல்கிறேன். நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? நான் கைவிடுவேனா? உன் வெற்றிக்காக அனைத்தையும் செய்வேனே. நம்பிக்கையோடு இருக்கணுமே. எனக்கு நல்ல வாழ்க்கையை தாருங்கள் என்று உன் மனதிற்குள் தான் புலம்புகிறாய். உன் மனதிற்குள் பெரிய போராட்டமே, ரணகலமே நடந்து கொண்டிருக்கிறது. சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த அற்புதத்தை நிகழச் செய்யப் போகிறேன். அப்போதுதான் என்னை நம்புவாய். ஏன்னா நம்பிக்கை இழந்து விட்டாய். இப்போது நான் கர்ம வினைகளை போக்கி விடுவேன். உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல குணங்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த சாயி சொல்வதை திரும்ப கேட்டுக்கோ. உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல குணங்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும். உனக்கான நல்ல காலம் தொடங்க ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்லணும். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானதுதான். இல்லவே இல்லை என்று சொல்ல மாட்டேன். அனைத்தையும் எந்த நேரத்தில் எந்த சமயத்தில் செய்ய வேண்டுமோ அத்தனையும் நிறைவேற்றி தருவேன். நான் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், நிறைவேற்றுவேன். உன் குழப்பமானது உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை, நீ எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்களித்தவர்களை அழித்து விட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்பது ஒரு தந்தையாக எனக்கு தெரியும். உன் பயம் தேவையற்றது. இப்போது நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் கிடைக்கும். இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. தாமதமாகிறது என்று தவிக்காதே, தப்பாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. நான் சொல்ல வந்ததை முழுவதுமாக கேட்டுக்கோ. நல்லதைத்தான் நினைக்கிறாய், நல்லதைத்தான் செய்கிறாய், நல்லதைத்தான் பேசுகிறாய். பின்னப்படி உன்னை நான் பார்த்து கொள்ளாமல் இருப்பேன்? நீ முன்பு செய்த கர்மவினைகள் தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டந்துன்பங்களை கடக்கவே நான் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கிறேனே. எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே, என் மகளே, என் செல்லமே, என் பிரியமே. இதற்காகத்தான் உன்னிடம் தனியாக பேசணும் என்று ஓடோடி வந்தேன். உன் உடலை குணமடையச் செய்து விடுவேன். மனம் குளிர வைக்கப் போகிறேன். காயங்கள் அனைத்தும் மாறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வந்துவிடும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்கவே நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்தவிட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க அப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியாக இரு.
சந்தோஷத்தை நிம்மதியை கொண்டு வரும் நாளாக நான் மாற்றுகிறேன். நல்ல செய்தியை உன் செவியில் சேர்த்து உன்னை மகிழ்விக்கிறேன். உன் அப்பாவை முழுவதுமாக நம்பு மகளே. உன்னுடைய பார்வை முழுவதுமாக என் மீது தான் இருக்கணும். என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. பின்னென்ன தங்கமே, என்னை நம்பு. நிச்சயம் நல்லது நடக்கச் செய்வேன் தங்கமே. வாழ்க்கை எவ்வளவோ இடையூறுகளை தந்து கொண்டுதான் இருக்கும். நிறைய வேலைகள் காத்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையில் எவ்வளவோ இடையூறுகள் அது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அது வர்றதுக்கு நீ இடம் கொடுத்தா தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒருவேளை உனக்கு இடையூறு இல்லாத வாழ்க்கை வேணும்னு நினைச்சேன்னா அந்த வாழ்க்கை நிலைச்சு நிற்கவே நிற்காது. தைரியமாக முடிவெடு. உன் சாயி உன்னிடம் உறக்க கூறுகிறேன். உனக்கு இடையூறு இல்லாத வாழ்க்கை வேணும்னு நினைச்சேன்னா அந்த வாழ்க்கை நிலைச்சு நிற்காது. வாழ்க்கை ஒரு போராட்டம் தான் தங்கமே. போராடி ஜெயித்து வாழ்ந்து காட்டு. நடக்காத விஷயத்தையே நினைச்சுக்கிட்டு இருக்காதே. நடக்காத விஷயத்தையே நீ வாழ்க்கை பூரா நினச்சிக்கிட்டு இருக்க போறியா? நடக்கக்கூடிய விஷயத்தை நீ கொஞ்சமாவது நினச்சி பாரு. நீ படுற கஷ்டம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையே. இங்கு எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கு. உனக்கு எதிர்பார்த்தது நான் எதுவும் செய்யவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு எதிர்பார்த்து நான் எதுவும் செய்யலை. செய்யணும்னு தோணுச்சு செய்கிறேன், அவ்வளவுதான். அது மாதிரி யாருக்காவது உன் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா சட்டுன்னு அவர்களுக்கு உதவி செய்துவிடு. உன் கஷ்டத்திற்கான நிவாரணம் அங்கே கிடைக்கும். நிச்சயம் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. என்னை நம்புகிறாய் தானே? என்னால் உன் நம்பிக்கையை திரும்ப கொடுக்க முடிஞ்சதுன்னா அதை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது உன்னோட கடமை. வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும் நீ எல்லோரும் நம்பிக்கையை கைவிடவே கூடாது. அதுலேயும் என் மீது உனக்கு நல்லது நல்லது மட்டும்தான் என்னிடம் நீ நினைக்கணும். நல்லது செய்வார்ன்றது மட்டும்தான் நீ நினைக்கணும். எங்கே நம்பிக்கை இருக்கோ அங்கே அவநம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் இருக்கவே கூடாது. என் பிள்ளையான நீ, என் மகளே, நான் சொல்வதை கேட்டாய்தானே? ரகசியமாக வச்சுக்கோ, உன்னுள் பூட்டி வச்சுக்கோ, உனக்கானதை மட்டும் தெளிவுபடுத்திக்கோ, அதில் ஏற்ற மாற்றத்தை ஏற்படுத்திக்கோ. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.